தமிழஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே பாண்டிச்சேரி வந்திருக்கோம், மடுகரில் இருக்கோம். பத்ரி இருக்கா, அப்படியே மேஸ்திரி இருக்காங்க, ராமநாதன் மேஸ்திரி இருக்காங்க. இன்றைக்கி வந்து பீம் செக் பண்ணிவிட்டு பீம் இறக்கி விட்டோம். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் இது பண்ணியிருக்கோம். மட்டம் பார்த்துட்டு இருக்காங்க. பத்ரி இன்றைக்கி மட்டம் பார்க்குறத பார்த்துட்டு இருக்காரு. நம்ம ஓவராலாக பீம் ஃபுல்லாக செக்கிங் பண்ணி இதை இறக்கி விட்டு அதுக்கப்புறம் ஸ்லாபுக்கு ராடெலாம் எழுதி கொடுத்துட்ருக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து பீம் செக்கிங் அந்த இதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பீமில் ராடு எப்படி செக் பண்ணணும், என்னென்ன விஷயம் கவர் பண்ணணும், அந்த கிராங்கெல்லாம் எப்படி பார்க்கணும், எல்லாமே இதில் சொல்லியிருக்கேன். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீம் எல்லாமே கட்டி ரெடியாக இருக்குது. கட்டிங் வந்து முதல் கொண்டு எடுத்து கொடுத்துருந்தேன் கிளியராக. எவ்வளோ எல் அடிக்கணும், கவர்லாம் கழிச்சு எவ்வளோ வருது, எல்லாமே கம்ப்ளீட்டாக எடுத்து 1 2 3 போட்டு நீட்டாக கிளியராக எழுதி கொடுத்துருந்தோம். அதன்படி கம்பியில் வெட்டி அடித்து ரெடி பண்ணிருக்காங்க. ப்ரைமரி, செகண்டரி, எல் எல்லாமே சொல்லியிருந்தோம். இப்போ வந்து நம்ம எப்படி பைண்டிங் பண்ணியிருக்காங்க, இறக்கிறதுக்கு முன்னாடி செக்கிங் பார்க்க போகிறோம். கரெக்ஷன் இருந்ததுன்னா கரெக்ஷன் பண்ணி தர போகிறாங்க. பீம் செக்கிங் பார்க்கும்போது என்னென்ன விஷயம் கவனிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு 1ஆம் நம்பர்லேருந்து வருவோம். RB1. RB1 பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 6 12, டாப்பில் பாட்டத்தில் 3 12, டாப்பில் 3 12, 6 இன்ச்சுக்கு ஒரு 8 mm ரிங்ஸு. இதில் RB1 cantilever இருந்ததுன்னா 4 இன்ச்சுக்கு ஒரு 8 mm ரிங்ஸு. இந்த ஸ்லாப் வந்து 3 இன்ச்சு சங்கன், நார்மல் ஸ்லாப்பை விட 3 இன்ச்சு சங்கனு. இந்த மாதிரி கிராங்க் அடித்து போடுறது வந்து ரெண்டும் வந்து பக்கம் பக்கமாக இல்லாமல் இந்த மாதிரி கரெக்டாக ராடை ஒட்டி இருக்க மாதிரி பார்த்துக்கணும். இது முக்கால் முக்கால் காலங்கிறதுனால ரெண்டையுமே அடிச்சிருக்கோம் கவரு சரியாக வரதுக்காக. எல்லை வந்து இழுத்து இந்த மாதிரி கட்டியிருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த இடத்துல இருக்கிற இந்த RB1 okay, காலத்தில் கிராங்க் பண்ணி போட்டிருக்கிறது ஓகே, எல்லை கட்டியிருக்குது, ரிங்ஸு எல்லாமே ஓகே. 6 12 போட்டு இதெல்லாமே கரெக்டாக கொண்டு வந்து இந்த பி மேலே செகண்டரியாக உட்கார வச்சது ஓகே. RB2 காட்டுங்க, செக்ஷன் காட்டுங்க. RB2க்கு RB2 பாட்டமில் 2 16, டாப்பில் 2 16, 3 16 ஓகே. 2 1 3. ஏன் இது மூணாவதுனா இந்த பக்கம் கேன்டிலீவர் இருக்குது. இந்த கேன்டிலீவருக்காக டாப்பில் 3 16ஆகவும் பாட்டமில் 2 16ஆகவும் இதை கொடுத்துருக்கோம். இந்த RB2 பொறுத்த வரைக்கும் ரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கேன்டிலீவர் மட்டும் 4 இன்ச்சு, மீதி எல்லாமே 6 இன்ச்சு. எக்ஸ்ட்ரா ராட் இருக்குது. பாட்டம் வந்து அந்த காலத்துலேருந்து ஆரம்பித்து இந்த காலம் தாண்டி வருது. Okay. Second layer spacer bit 20 mm rod போட்டு கட்டியிருக்கு. டாப்பில் வந்து எக்ஸ்ட்ரா ராடு வந்து இந்த பீமை தாண்டி இந்த பக்கத்துலேருந்து வருது, இதுலேருந்து இது வரைக்கும் வந்திருக்கு. ஓகே.
இதில் வந்து கிராங்க் அடிச்சிருக்கிறதெல்லாம் ஓகே. இந்த சப்போர்ட்லேயும் ஓகே, இந்த சப்போர்ட்லேயும் ஓகே. எப்படிங்க மிஸ்ரே? இந்த மாதிரி வந்து காலம் அகலமாக இருக்குது, 1.25 வருஷத்தில் உள்ளே போகுதுன்னா அவுட்டரில் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கிராங்க் பண்ணி போடணும். மற்றெல்லாம் ப்ளைனாக தான் போடணும். எல்லாமே ஓகேவாக இருக்குது. இதில் வந்து இந்த கேன்டிலிவர் மேலே இந்த பீம் வந்து உட்காருது, செகண்டரி பீம், அதெல்லாம் ஓகே. RB3 கொடுங்க மிஸ்திரி. அடுத்த பீம் பார்ப்போம். இதெல்லாம் பார்த்துட்டு போயிடுவோம். முதல்ல கிழக்கு மேற்கு பார்த்துட்டு போயிடுவோம். இது என்னது? ட்ராயிங் காட்டுங்க. இல்லை இல்லை, எப்படி காட்டுங்க. RB3. எப்படிங்க? ஒன்று மட்டும் பண்ணிங்க. RB3 வந்து பாட்டமில் 2 16, டாப்பில் 3 16. இந்த பீமு எதனால் 3 16 ஆகுதுன்னா, இது வந்து கேன்டிலிவர் பீமு. இந்த பக்கம் இந்த பீமு தாங்குது, அதனால டாப்பில் 3 16ஆகவும் பாட்டத்தில் 2 16ஆகவும் இருக்குது. இதெல்லாம் ஓகே. இந்த எல்லு மட்டும் கட்டாமல் இருக்குது மிஸ்திரி. அவுட்டரில் எல்லு கட்டாமல் இருக்குது, அதை கட்டுங்க.
கட்டலையா? அவங்க
RB4ங்கிறது இந்த கேன்டிலிவர் பீமு. இது வந்து மேலேருந்து ஆரம்பித்து இப்படி வந்து சுற்றிட்டு வந்து மீண்டும் இங்கே வந்து இந்த பீமோடைய பாட்டம் வரைக்கும் போகும். பாட்டம் பாட்டம் ராடு வந்து ரெண்டு பக்கமும் எல் அடித்து இழுத்து கட்டுறோம். இந்த டாப் வந்து எல் அடித்து நேராக வந்து திரும்ப வளைஞ்சு திரும்பவும் இந்த பாட்டமோடைய இந்த பீமோடைய பாட்டம் வரைக்கும் டச் ஆகணும். ஏன்னா இது கம்ப்ளீட்டாகவே கவராமல் இருக்கிறதுக்காக இங்கே கண்டினியூ கிடையாது. அப்போ வந்து இந்த கேன்டிலிவர் பீமை பொறுத்த வரைக்கும் வந்து துப்பாக்கி ராடு மாதிரி கான்செப்டில் போடணும். இது மேலே இது வேறு உட்காருது, அதனால் இந்த கான்செப்டில் போட்டு 4 இன்ச்சுக்கு ஒரு ரிங்ஸ் பண்ணணும். ஓகே. இந்த பீம் மிஸ்திரி
அப்படி.
பத்திரி இதை வச்சுங்க கையில். RB5 கொடுங்க. RB5ல் வந்து என்ன போட்டிருக்கு? பாட்டமில் 3 16, 3 16 ஓகே. டாப்பில் வந்து 3 16 ஓகே. எக்ஸ்ட்ரா ராடு வந்து சேம் RB2ல் இருக்கிற மாதிரி தான். பாட்டம் வந்து அங்கேருந்து வருதா? ஓகே, அங்கேருந்து வருது. டாப் வந்து இந்த பீம்லேருந்து ஆரம்பித்து அந்த பீம் வரைக்கும் போதா? ஓகே. இதெல்லாம் ஓகே. கிராங்க் இதெல்லாம் ஓகே, சூப்பராக இருக்குது. இந்த பாயிண்ட்டும் ஓகே, நல்லா இருக்குது. எல்ல கட்டியிருக்கு. ரிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பியில் வந்து 10 mm ரிங்ஸ் இருக்குது. அந்த பக்கம் 10 mm ரிங்ஸ் போட்டிருக்கீங்களா?
ம், சொல்லுங்க.
இதுக்கு இந்தாண்டை வந்து கம்ப்ளீட்டாக இது ஃபுல்லாக 10 mm ரிங்ஸு, 4 இன்ச்சுக்கு 1. RB5 okay. எல்லாமே ஓகே. செகண்டரி பீம் சரியாக உட்காந்துருக்கு. ஓகே வாங்க, இதெல்லாம் ஓகே. அடுத்து RB6. RB6 இந்த பீமு பாட்டமில் 3 16, டாப்பில் 3 16. எக்ஸ்ட்ரா ராடு வந்து சப்போர்ட்லேருந்து 2 16. ஓகே. இன்னும் கொஞ்சம் ஏற்றிக்கிடலாமே இந்த எக்ஸ்ட்ரா ராடு அந்த ரிங்ஸோட கேப்பில் மிஸ்திரி கொஞ்சம் தூக்கிடலாம்.
இந்த தூக்கிறேன். ஆ, தூக்கிறேன்.
இதுவும் காலத்தில் கிராங்க் பண்ணி போட்டிருக்கிறதெல்லாம் ஓகே தான்.
இப்படி கட்டக்குள்ள.
எல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த எல்லை பாருங்கள் பத்ரி, இந்த மாதிரி இழுத்து ரெண்டையும் கட்டணும் பாட்டம் டாப்பை. இந்த மாதிரி தேவைப்படாத இடத்துல கிராங்க் பண்ணக்கூடாது. இதில் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பக்கம் மட்டும் அடிச்சிருக்காங்க பாருங்கள், தெரியுதா? கவருக்காக ஒரு பக்கம் மட்டும் அடிச்சிருக்கு, இந்த பக்கம் அடிக்க தேவையில்லை, ஏன்னா நேராகவே காலத்துக்குள்ள போயிடுதா. அடுத்தது RB7 பாட்டமில் 3 16, டாப்பில் 3 20. எக்ஸ்ட்ரா வந்து என்ன பாட்டத்தில் போட்டிருக்கீங்க மிஸ்ரே? எக்ஸ்ட்ரா ராடு மேலே வரணும் மிஸ்ரே, எக்ஸ்ட்ரா ராடு டாப்பில் வரணும்.
இந்த ராடு தானே?
எக்ஸ்ட்ரா ராடு ரெண்டுமே மேலே வரணும். அது அங்கேருந்து போட்டது ஓகே தான், அங்கேருந்து தான் வருது, ஆனால் மேலே வரணும்.
சரி, போட்டு.
அப்படியே மாற்றி கட்டிடுங்க, அவ்வளோதான். ஒத்து மேலே தூக்கி கட்டிடுங்க.
ஓகே, வரேன்.
ம் ம் இது ஓகே தான். ஃப்ளோட்டிங் காலம் வந்து இது ஓகே தான். ஃப்ளோட்டிங் எல் வந்து எப்போவுமே வெளில வரணும், அவுட்டரில் போகணும். Floating L okay. Floating 3 floating வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒன்று, அது ஒன்று, இங்கே ஒரு புதுசாக முன்னாடி கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இது வந்து ஃப்ளோட்டிங்காக தான் எடுத்திருந்தோம். இப்போ அது காலமாக வந்துட்டுருக்கு. அடிஷ்னலாக இப்போ ஒரு 3 ஃப்ளோட்டிங் வந்திருக்கு. அந்த இதில் பாருங்கள், ஃப்ளோட்டிங் எல்
12 இன்ச்.
12 இன்ச்சு ஒரு அடி கொடுத்துருக்காங்க. ஓகே. ஃப்ளோட்டிங் எல் ஒரு அடி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோட்டிங் எல் வெளில வரணும். இந்த பீமில் இதை அவுத்து கட்டணுமே, சரி வெளில கட்டுங்க தூக்கி. இந்த மாதிரி கிராங்கை வந்து ரொம்ப ஒட்டி போடக்கூடாது, இன்னும் கொஞ்சம் விரித்து தான் போடணும். இது மாதிரி போடுறது தப்பு, ஏன்னா ஜல்லி இறங்காது. நம்ம காலத்துக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறோம். இந்த மாதிரி ரொம்ப குறுக்கி எடுத்துகிட்டு போகக்கூடாது. இதில் வந்து டாப்பில் பாருங்கள் குறுக்கி இருக்குது. இதே பாட்டம் பாருங்கள், பாட்டம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பாட்டத்தில் இருக்கிற மாதிரி தான் லேசான கிராங்க் தான் இருக்கணும். இந்த அளவுக்கு ரொம்பலாம் நெருக்கி வரக்கூடாது, சென்டர் ராடு வரைக்கும் நெருங்கக்கூடாது. ஏன்னா இங்கே ராடு எவ்வளோ தூரத்தில் இருக்குது பாருங்கள், இவ்வளோ தூரம் இதை வந்து அடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது இங்கே வரணும், சரி பண்ண சொல்லியிருக்கேன். ஓகே, RB 8 காட்டுங்க. 8 தானே? பாட்டமில் 2 16, டாப்பில் 2 16. ஓகே, இதில் வந்து டாப்பில் எக்ஸ்ட்ரா ராடு RB2 மாதிரி போட்டிருக்கோம். பாட்டம் எக்ஸ்ட்ரா ராடும் RB2 மாதிரி போட்டிருக்கோம். ஓகே. அந்த காலத்துக்கு ஓகே ரைட். ஓகே, RB 8 8 mm 4 inch, எல்லாமே 4 இன்ச்சுக்கு ஒன்று ரிங்ஸ் இதெல்லாம்.
ஆமாம் சார், எல்லாமே எப்பயுமே 4 3.
ஓகே, முடிஞ்சிச்சு. அடுத்தது சொல்லுங்கள். அந்த RB 1 அவுட்டரில் இருக்கிறது இது RB 1. இதில் கேண்டிலிவர் மட்டும் 4 இன்ச்சுக்கு ஒன்று இருக்கும். பாட்டம் டாப்பு 3 3 12 மட்டும்தான். இது கிராங்க் பண்ணி போட்டிருக்கு. இதெல்லாம் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ரிங்ஸ் வந்து நம்மளுக்கு 8 இன்ச்சுக்கு ஒன்று. இந்த பக்கம் மீதி எல்லாமே 8 இன்ச்சுக்கு ஒன்று. எல்லாம் ஓகே. இந்த காலத்தில் அடிச்சிருக்கிறதும் ஓகே, இழுத்து கட்டணும்.
இது நிமித்திருக்காங்க, அந்தளவுக்கு சரியாக வரல, அவுத்து தான் கட்டணும். இங்கே பாருங்க, கிராங்கு எங்கே போகுது பாருங்கள், வெளில போகுது பாருங்க, உள் பக்கம் வரணும். மேஸ்திரியே கிராங்கே மாறி உள்ட்டா ஆயிடுச்சு பாருங்க, அவுத்துருங்க.
அவுத்துறேங்க. அவுத்து கட்டிடுங்க.
ஆ, அது செகண்டரி பீமாக மேலே உட்கார வச்சுருக்கோம். ஓகே, இந்த RB1 வரைக்கும் கவனிக்க வேண்டியது இந்த பீம் மேலே உட்காந்துருக்கான்னு பார்க்கணும். RB11 இது ஒன்று தான் ஃபுல்லாக கம்ப்ளீட் த்ரூ பீமு. இதில் லேப்பிங் இருக்குது. பாட்டம் டாப் வந்து டீட்டெயில் வந்து RB11க்கு வந்து 3 16 3 16 மொத்தத்தில் வந்து பாட்டம் டாப்பு 3 3 16. அதில் வந்து பாட்டமில் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ராடு வந்து 2 16 வந்து இந்த சப்போர்ட்லேருந்து ஆரம்பித்து இந்த சப்போர்ட் வரைக்கும் வருது. இது ஓகே. அது மாதிரி டாப்பில் வந்து எக்ஸ்ட்ரா ராடு வந்து இந்த பாயிண்ட்லேருந்து ஆரம்பித்து அந்த டாப் எக்ஸ்ட்ரா ராடு மிஸ்திரி இந்த காலத்துலேருந்து கணக்கு காட்டுக்குல்ல? ஆமாம்.
இந்த காலத்தில் இருந்து தான்.
இந்த காலத்துலேருந்து ஓகே, சென்டர் பண்ணி போட்டுருக்கீங்க. Right, okay. இன்னும் கொஞ்சம் ஏற்றி கட்டணும் டாப் எக்ஸ்ட்ரா மட்டும் லேசாக,
சரி,
அது போட்டுங்க. முடிஞ்சு. இதில் வந்து லேப்பிங் இருக்குது. லேப்பிங் வந்து பாட்டம் வந்து மிடில் வரக்கூடாது, டாப் வந்து சப்போர்ட்டில் வரக்கூடாது. அதனால் பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்த L4த்துக்குள்ளே வர மாதிரி கனெக்ட் பண்ணி போட்டிருக்கோம். டாப் வந்து கொண்டு வந்து இந்த பீமோட மிடில் போட்டிருப்போம். இந்த பீமோட மிடில் இந்த இடத்துல வரும். இதெல்லாம் ஓகே பண்ணியிருக்கோம். காலத்துக்குள்ளே வர்றது எல்லாமே ஓகே. ரிங்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து அந்த ஒரு பிட்டு மட்டும் 10 mm, மீதி எல்லாமே 8 mm, 8 இன்ச்சு 8 இன்ச்சுக்கு ஒன்று. இதெல்லாம் 8 இன்ச்சுக்கு ஒன்று, 4 இன்ச்சுக்கு ஒன்று, 10 mm. 10. பீமை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அருமையாக வந்திருக்கு. 2-3 சின்ன சின்ன கரெக்ஷன் தான். இந்த பீமில் வந்து ஒரு பாட்டம் ராடு 2 வந்து கட்டியிருந்தாங்க பாட்டம் எக்ஸ்ட்ராவில், அது வந்து டாப் எக்ஸ்ட்ரா, அதை மாற்ற சொல்லிட்டேன். இந்த கிராங்க் கொஞ்சம் சுருக்கமாக இருந்தது, அதை கொஞ்சம் சரி பண்ண சொன்னேன், சரி பண்ணிட்டுருக்காங்க. அது மாதிரி இங்கே வந்து ஒரு கிராங்க் வந்து தவறுதலாக இருந்தது, அதையும் வந்து சரி பண்ணிட்டுருக்குறாங்க, அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே வந்து ப்ரைமரி, செகண்டரி, எல் வந்து பாருங்கள் நல்லா இழுத்து சூப்பராக வந்து கட்டியாச்சு. அது மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா ராடு எல்லாம் பொசிஷன் அது அனைத்துமே வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ஃப்ளோட்டிங் காலம் ஃப்ளோட்டிங் வந்து ரொம்ப கரெக்டாக எல்லாமே பண்ணியாச்சு. எல்லாமே வந்து பீமை பொறுத்த வரைக்கும் அனைத்துமே வந்து நல்லாயிருக்கு. பீம் இறக்கலாம்னு சொல்லியாச்சு. கவர் பிளாக் வச்சுட்டு இருக்கிறாங்க. காலம் அது பீம் லேப்பிங் ஒரு பீமில் வந்தது. பீம் லேப்பிங்கும் ரொம்ப அருமையாக இந்த பீமில் வந்திருக்கு. 13 11 நம்பர் பீமு, 11 நம்பர் பீமில் வந்து பீம் லேப்பிங்கும் கரெக்டான இடத்துல தெளிவாக போட்டாச்சு.
இந்த பீமை பொறுத்த வரைக்கும் வந்து பாட்டம் நேராக அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். 39 அடி கட் பண்ண கிடையாது, கொண்டு வந்தோம். கரெக்டாக இங்கே வந்து நின்றுது. இந்த காலத்துக்கும் இதுதான் காலம், ஆக்சுவல் காலம். இந்த காலத்துக்கும் அந்த காலத்துக்கும் அளந்து பார்க்கும்போது கரெக்டாக L4 தாண்டி, L4 இதுலேருந்து தாண்டுது. அதனால் இந்த இடத்த வந்து கரெக்டாக நிற்கிற மாதிரி இருந்துச்சு. லேப்பிங் வந்து கொண்டு வந்து இந்த காலத்துக்கு வெளில விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அந்த 50Dயை விட எக்ஸ்ட்ராவே போட்டு நிறுத்தியாச்சு. டாப் ராடை எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே கொண்டு வரல, டாப் ராடு ஒரே இடத்துல போடாமல் இங்கே கொண்டு வந்து இந்த ரெண்டு காலத்துக்கும் இடையில அந்த பீம் உட்கார இடத்துல கொண்டு வந்து அந்த சென்ட்ரு L5 2க்குள்ளே வர மாதிரி அதை போட்டாச்சு. மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் லென்த்துக்குள்ளே தான் இருக்குது. அதனால் லேப்பிங்க்கு விலை கிடையாது. 20 mm பார்ஸ் இந்த ரூஃபை பொறுத்த வரைக்கும் குறைவு தான். கிரவுண்ட் ஃப்ளோரில் நிறையா இருந்தது. இந்த பீமை பொறுத்த வரைக்கும் 20 mm பார்ஸுங்கிறது இந்த ஒரு பீமில் மட்டும்தான், அதுவும் டாப்பில் மட்டும்தான். டாப்பில் 3 + 2 அந்த மாதிரி வந்திருக்கு, அவ்வளோதான். மீதி எல்லாமே 16 தான். 12 வந்திருக்கு. RB 1 எல்லாமே 12 வந்திருக்கு. மீதி எல்லாமே 16 தான். எல்லாமே நல்லாவும் தெளிவாகவும் வந்திருக்கு வேலை. இந்த தடவை போன டைம் கூட சின்ன சின்ன கரெக்ஷன் வந்தது. இந்த டைம் வந்து அழகாக எல்லாத்தையுமே சரி பண்ணி நீட்டாக எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். இப்போ வந்து இந்த பீமை இறக்கி விட்டுட்டு கவர் பிளாக் வச்சு சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீம் டாப்பில் நம்ம ரிங்ஸ் போட்டு கட்டணும். ரிங்ஸ் போட்டு கவருக்காக சரி பண்ணி காலத்தை இழுத்து கட்டிட்டு ஸ்லாப் ராடு எழுதி கொடுத்துட்ருக்கிறேன். ஸ்லாப் ராடு எழுதும் போது இங்கே வந்து கிராங்க் பாயிண்ட் வந்து 0.2 L, extra rod point வந்து 0.3 L. அதனால் வந்து கிராங்கை வந்து 5ஆல் வகுத்துக்கிறோம், எக்ஸ்ட்ரா ராடு பாயிண்ட் வந்து 3ஆல் வகுத்துக்கிறோம். இங்கே எழுதியிருக்கோம் பாருங்கள், ஸ்லாபில் எழுதியாச்சு. இந்த பாயிண்ட் வந்து 5ஆல் வகுத்தது, இந்த பாயிண்ட் வந்து 3ஆல் வகுத்தது. இப்போ இந்த ஸ்லாபுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா 6 அடி 10 அங்குலம் வகுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா 5ஆல் வகுத்துட்டு நம்மளுக்கு கிராங்க் பாயிண்ட்டு, 3ஆல் வகுத்துட்டு எக்ஸ்ட்ரா ராடு பாயிண்ட் போடுறோம். எக்ஸ்ட்ரா ராடு பாயிண்ட் என்னென்னா கிராங்குக்கு ஆல்டர்னேட்டிவ் கிராங்க் இடையில வர்ற ராடு. இப்போ இந்த ரூமுடைய கிராங்க் பாயிண்ட் வந்து இந்த இ பாயிண்ட் வரைக்கும் வரும். இந்த இ பாயிண்ட்டை கணக்கெடுத்து ராடு எடுக்கணும். இந்த போட்டுக்கார பாருங்க, மார்க் பண்ண போகிறாரு. 8 இன்ச்சு வைங்க மிஸ்திரி. 8 இன்ச்சு வச்சு பழகிக்காக தள்ளி கரெக்டாக வைங்க. வச்சுட்டு பிடிங்க, இந்த பீமை ஆட்டாதீங்க, பிடிங்க.
இப்படி
இதில் மார்க் பண்ணுங்க மிஸ்திரி. ஏன் பிடிக்கிறீங்க? இதோ
அந்த பாயிண்ட்
இந்த பாயிண்ட்டு மார்க் பண்ணுங்க. அதில் ஒன்று, இதில் ஒன்று. ஆ, அவ்வளோதான். ஆ, அது 4 இன்ச்சு எல் இருக்குல்ல மிஸ்திரி, அதை விட்டிங்களே.
2 அடி 24 இன்ச்சு இந்த பக்கம் அதில் வந்து நாலாங்கலம் இந்த பக்கம்.
அது ஓகே. இது இந்த 8+4 வெளில போகணும்ல.
நாலாங்கலம் எல்லாம்
சரி, இதிலே போடுங்க, இந்த ரால்லே போடுங்க, இந்த ரால்லே போடுங்க.
இந்த ராடு தான் அது.
அதை விடுங்க, இதிலே போடுங்க கிராங்க. நான் சொல்கிறேன் சரியாக வந்துடும். அப்படியே சேம் போடுங்க.
அப்படியே இந்த பக்கம் திருப்பி
ஆ, திருப்பிக்க வேண்டியது தானே. ஆ, அப்படியே போடுங்க. வெளியே போட்டு அந்த பக்கம் 3 இன்ச்சு எல்லாம் போடுங்க.
இழுக்காத, நீ ஒன்றும் பண்ணாத, அப்படியே வை.
ஏன் இழுக்கிறீங்க?
அவ்வளோதான்.
ம், சரியாக போயிடும். அவ்வளோதான், எடுங்க. ம், இது ரெண்டையும் கொடுத்து அடிக்க சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, ரெண்டு இந்த பக்கம் தான் மட்டம்.
சூப்பராக கட்டி இருக்குது. சின்ன சின்ன கரெக்ஷன் தான், அதை கூட நாங்கள் சரி பண்ணிடுறோம். சைட்டில் இருந்து கம்ப்ளீட்டாக கட்டிங் லென்த் எழுகிறது முத கொண்டு எழுதி கொடுத்து எல் எப்படி அடிக்கணும், எவ்வளோ அளவு வைக்கணும், எந்த பாயிண்டில் கிராங்க் அடிக்கணும் அனைத்தையும் வந்து பக்கத்தில் இருந்த மேஸ்திரியுமே கூடயே இருப்பார், சைட்லேயே இருப்பார். எல்லா வேலையுமே ப்ராப்பராக செஞ்சுட்டு இருக்கிறோம். கிரவுண்ட் ஃப்ளோர் முடிச்சிருக்கோம், ஃபஸ்ட் ஃப்ளோர் முடிச்சிருக்கோம், ஃபஸ்ட் ஃப்ளோர் ஸ்லாப் கட்ட போகிறோம். அடுத்து இன்னொரு மாடி இங்கே இருக்குது. இந்த சைட்லேருந்து உங்களுக்கு வித்தியாசமான வீடியோக்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பரோடையும் பகிர்ந்துக்குங்க. மீண்டும் தொடர்ந்து இங்கேருந்து நல்ல நல்ல வீடியோ பண்ண போகிறோம். ஆதரவு அளிங்க. அடுத்து நல்ல ஒரு வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.